ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ஃபீல்டில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Royal Enfield, the world oldest motorcycle company. நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேருக்கு கிரேஸும் கூட ஒரு புல்லட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிலேருந்து தான் வாண்டட் சொல்லியிருக்காங்க. சேல்ஸில் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வாண்டட் இருக்குது. சர்வீஸில் சர்வீஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க, மெக்கானிக் கேட்டிருக்காங்க, டெக்னீஷியன் வாண்டட் இருக்குது. ஸோ அவங்க வேறு என்ன மாதிரி ஜாப் இருக்கும், ஸோ அது ரிலேட்டடான ஜாப் தான் வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் மேனேஜருக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஏ கிரேட் முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா டிப்ளமோ முடிச்சிருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வருடம் அப்படி இல்லைன்னா அதுக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ், டூ வீலர் அப்படி இல்லைன்னா ஃபோர் வீலரில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாக் இன் இன்டர்வியூ அப்படி இல்லைன்னா உங்களோட ரெஸ்யூம் வந்து மெயில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரெஸ்யூம் மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. vishnu2345@gmail.com அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய நேம் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். செந்தூர் மோட்டார்ஸ். ஓகேங்களா? எங்கே இருக்குன்னா தாராபுரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Bypass road near Reliance bunk அப்படின்னு கொடுத்து தாராபுரம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பருமே கொடுத்துருக்காங்க. 9965112345. செம ஃபேன்சி நம்பராக இருக்குது. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா கால் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.